நிறைய மக்கள் பிரச்சனை குறித்து பேசுறீங்க, தொடர்ந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் அறிக்கை கொடுக்குறீங்க, ஆளுங்கட்சி விமர்சனம் பண்றீங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல ஒரு மறைந்த தலைவர் அவர் இன்னும் விமர்சனம் பண்ணணுமா? அதுக்கான தேவை இருக்கா?
மறைந்தவர் மறைந்தவர் தானே ஹிட்லரு, நீங்க ஏன் அவனை கொடுங்கோலன்றீங்க? மறைந்தவர் தானே. அப்படின்னா மறைஞ்சிட்டா அவங்க செஞ்ச தீமையெல்லாம் மறைஞ்சிரும்னா அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. நீங்க செய்த குற்றம் சரித்திரத்துல இவன் இவன் துரோகின்னு சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? எங்க பாட்டனுக்கு எதிராக இருந்த காக்கை வன்னியனை துரோகின்னு எப்படி சொல்றீங்க? இறந்துட்டார், புனிதர்னு சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். எங்க பாட்டனுக்கு காட்டி கொடுத்த நல்லான்ங்கிற சமயக்காரன் இருக்கான், தீரன் சின்னமலையை காட்டி கொடுத்தாங்க. அவர் வந்து இங்கே சாப்பிடுவார், ஒரு அப்போ பங்கர், அப்பயே பதுங்குழியில வந்து சாப்பிட்டு காட்டி கொடுத்தா அவனை இப்போ அவன் செத்துட்டான், ஐயோ ரொம்ப நல்லவன் வரலாற்றை பதிவு பண்ணிடலாமா? சொல்லுங்க. நீங்க செஞ்ச செயல்கள் தான் உங்களை காலம்புறா அது நல்லவரா கெட்டவரான்னு எடுத்துட்டு போகும். நீங்க அதிகாரம் இருக்குங்கிறதுனால புனிதர் பட்டம் கட்டுன்னு எப்படி நீங்க ஏற்பீங்க? எப்படி ஏற்பீங்க? இப்ப இயேசுவை காட்டி கொடுத்தார் யூதாசுங்கிறீங்க, இயேசுவும் இறந்துட்டாரு யூதாசும் இறந்துட்டாருன்னு வச்சுப்போம், யூதாஸ் நல்லவர் தான் அப்படி சொல்லுவீங்களா? அப்ப நீங்க ஏன் இறந்து போன ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? ஒருத்தர் இறந்துட்டதுனாலே அவர் புனிதர் ஆயிடுவாங்கிற கருத்தை எப்படி நம்ம ஏற்க முடியும் சொல்லுங்க? எங்க அண்ணன் காசி ஆனந்த கவிதை தான், செத்தாலும் புலிகள் புலிகள் தான், அவர்கள் வாழ்ந்தாலும் மலத்தில் நிறைகிற புழுக்கள் புழுக்கள் தான் எழுதினார். அந்த அந்த படுகொலை எப்போ அதை தான் உங்களுக்கு நினைவூட்ட வேண்டியது இருக்கு.